வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் மட்டுமில்லாமல் சூரியன் மற்றும் சந்திரன் உடன் சுக்கிரன் இணைகிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட பாவகிரக சேர்க்கையின் அமைப்பு காரணமாக பன்மடங்கு நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான யோகங்களை கொடுக்கிறார். ஏனெனில் சனி ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது சிறப்பு. சூரிய பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருப்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. சந்திரனும் தேய்பிறை சந்திரனாக ராசிக்கு ஆறிலிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இவர்களோடு இணைவது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது சப்தம பார்வையால் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரய செலவுகளும் கடன் சார்ந்த சூழ்நிலைகளிலும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். சப்தமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய இரண்டு ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஆறாமிடமாகிய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெருமளவில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. என்றாலும் சனியுடன் மிகவும் வலுவாக இந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் கண்டிப்பாக குறையும். கடன் சார்ந்த தொல்லைகள் மிகப்பெரிய அளவில் குறைவதற்கான யோகங்களை சுக்கிரன் உங்களுக்கு பெற்றுத்தருகிறார். சனியுடன் இணைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் குடும்ப வருமானங்கள் உயரும். கடன் வாங்குவதற்கு எப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதோ அதேபோன்று கடன்களை அடைத்து நிம்மதியான ஒரு சூழ்நிலையை பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. வருமானங்கள் மிகச்சிறப்பாக அமைவதோடு மட்டுமில்லாமல் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறைகளை விளக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. நல்ல வரன் அமைந்து திருமணபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. சுக்கிரனுடைய ஆறாமிடத்தின் சஞ்சாரத்திற்கு பிறகு அவர் ராசிக்கு ஏழாமிடத்தில் உச்சம் பெறப்போகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்திலிருந்து மிகச்சிறப்பான நன்மைகள் குடும்ப ரீதியான விஷயங்களில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. உத்தியோகம் ரீதியாக சனிபகவான் மிகச்சிறப்பான ஆதிக்கத்தை செலுத்துகிறார். ஆறாமிடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலிருக்கும்போது சூரியனும் ஆறிலிருப்பதால் பெருமளவிலான அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் இவர்களோடு இணைந்து இருப்பதால் எவ்வளவுதான் உங்களுடைய உழைப்பு நியாயமானதாக இருந்தாலும் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகளில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மாறுதல்களை பெற்றுத் தருகிறார். நியாயமாக வரவேண்டிய சலுகைகள் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் கூட்டாளிகளுடன் இருந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாக மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் நிதி சார்ந்த பிரச்சனைகள் பெருமளவில் குறைவதோடு புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் இறங்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்திலிருப்பதால் ஓரளவுக்கு சிறந்த முன்னேற்றங்களை பெறலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று தாமதங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவிற்கு சூழ்ச்சிகளோ மறைமுகமான தந்திரங்களோ ஏற்படாத வகையில் நல்ல உயர்வை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை சுக்கிரன் பெற்றுத் தருகிறார்.
அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுகமான தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணர்ச்சிவசப்பட்டு உங்களுடைய கருத்துக்களை வெளியிடும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்துமே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாகவும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அயராது உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குரு அஷ்டமத்திலிருக்கும்போது சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கு மாறி இருப்பதால் பெண்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. அடிக்கடி குடும்ப ரீதியாக சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விழிப்புணர்வுகள் கண்டிப்பாக தேவை. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.